Hi friends, good morning. இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் வந்து பார்க்கலாம். chow chow kootu வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப உண்மையாகவே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லன்ச் பாக்ஸ்லேயும் வந்து கிளறி கொடுக்கலாம், இல்லை சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த ஒரு கப்பில் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கால் டம்ளர் மட்டும் கடலைப்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து வெந்துடும். எனக்கு வந்து ஊற வைக்க டைம் இல்லாதனால நான் வந்து கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கிட்டேன். இது வந்து ஒரு 2 டைம் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஃபஸ்ட்டு இதை மட்டும் கொஞ்சம் வந்து நல்லா ஒரு 2 கொதி வர வரைக்கும் இதை மட்டும் நல்லா வேக வச்சுட்டேன் மஞ்சத்தூள் போட்டு. அதுக்கப்புறமா வந்து காய் வந்து கொஞ்சம் பெரிய பீஸ், பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா குக்கரில் போட்டு வேக வைக்கிறப்ப நமக்கு வந்து காய் வந்து குழஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய க்யூப் சைஸாகவே போட்டு பருப்பு வந்து ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் இந்த காயும் போட்டு ஒரு 3-4 விசில் மட்டும் விட்டுக்கோங்க. 3-4 விசில் போட்டு நல்லா வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தாச்சி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வந்து ஒரு நார்மல் சைஸ் ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து வெங்காயம் வணங்கினதும் தக்காளி போட்டுக்கோங்க. குட்டி சைஸ் தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் வந்து ரெண்டும் வணங்கினதும் அந்த பருப்பு நம்ம காய் வேக வச்சுருந்தோம்ல அது வந்து ரொம்ப வந்து மசிச்சு விடாம கடைசுற மாதிரி மசிச்சு விடாமல் சும்மா ஜஸ்ட்டு மட்டும் வந்து கிளறி விட்டிங்க அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து நல்லா மெர்ஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கல்லுப்பு போட்டு நல்லா வந்து கிண்டிக்கோங்க. விசில் வந்து அடங்குனதும் காய் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா பருப்பு வெந்துருந்துச்சு. காய் வந்து அப்படி அப்படியே க்யூப் க்யூப் சைஸ்லேயே தான் இருந்துச்சு. அதுக்கு அந்த கேப்பில் வந்து தேங்காய் உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சீரகம், இது வந்து மிளகு போடுவாங்க. ரெண்டும் காரம் சேர்ந்துச்சு அப்படின்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நான் வந்து வெறும் சீரகம் மட்டும் போட்டேன். சப்போஸ் தாளிக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் காரம் வேணும் அப்படின்னா கொஞ்சமான சாம்பார் பொடி போட்டுக்கலாம். எனக்கு வந்து பச்சை மிளகா காரமே போதும் அப்படிங்கிறனால வந்து நான் வந்து வேறு எதுவுமே ஆட் பண்ணல. தக்காளி வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இந்த பருப்பு காயை வந்து எடுத்து போட்டு நல்லா கொட்டிட்டு இது வந்து நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததும் தேங்காய் அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து கொட்டிட்டு அது வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி விட்டு இறக்கிடலாம். இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. குட்டீஸ் வந்து நல்லா இது வந்து பருப்பு சாதமாகவும் கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. இல்லை கடைசியில் இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்க வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. குழந்தைங்க வந்து லன்ச் பாக்ஸ்க்கு வந்து கிளறியும் கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.